எங்கடா இங்கே நின்று தேரை காணும், நேற்று நைட்டு தானே பார்த்தேன். வந்து தீபாராதனை காட்ட போகிறாங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ போட போகிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலோட சித்திரை தேரோட்ட திருவிழாக்கு தான் வந்திருக்கேன். இந்த தேரோட்ட திருவிழா நாளைக்கு காலையில் தான் நடக்க போகுது. ஆனால் நான் நைட்டே ஒரு விசிட்டிங்கை போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு கிளம்பி வந்தேன். அண்டு இந்த தேர் பார்த்திங்கன்னா சூப்பராக ஜோடிச்சிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. அழகழகாக மாலையெல்லாம் போட்டு அண்டு அந்த தேர் தான் வந்து மின்னுது நைட்டு பார்க்கும்போது. அண்ட் மழை வேறு தூறிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மலை தூறலோட அந்த தேரை பார்க்கும்போது ஒரு சின்ன ஹாப்பி மனசுக்குள்ளே, ஏன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த தேர் பார்த்திங்கன்னா சோழர் காலத்துலேருந்தே இந்த தேரோட்ட திருவிழா கொண்டாடப்படுறதா சொல்லப்படுது தஞ்சாவூரில். ஆனால் பல நூற்றாண்டுகள் வந்து கொண்டாடலையாமா. அதுக்கப்புறம் 2015லேருந்து தான் இந்த தேரோட்ட திருவிழா வந்து கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்களாமா. இங்கே பல மக்கள் வந்து நைட்டே வந்து தேரை பார்த்து செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ஹாப்பியாக போய்கிட்டு இருக்காங்க. அண்ட் நிறையா திருவிழா கடைகள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இங்கே ஃபயர் இன்ஜின் வண்டி வந்து நிப்பாட்டியிருக்காங்க, ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அதுக்காக நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ தேரை பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த தேருக்கிட்ட ஒரு க்ரீன் கலர் கயிறு வச்சுருக்காங்க, அதுதான் வடம். ஸோ அந்த க்ரீன் கலர் கயிறை தேரில் கட்டி தான் அதை பிடிச்சி அந்த வடத்தை பிடிச்சி தேரை நவுத்திக்கிட்டே வருவாங்க. அண்ட் பேக் சைடு நவுத்துறதுக்கு ஒரு ஜேசிபியும் பின்னாடி வச்சுருக்காங்க. இந்த தேரோட மெயின் அட்ராக்ஷனே அந்த சிவசிவான்னு அந்த மாலையில் எழுதி போட்டிருக்காங்க தெரியுமா, அது வேறு லெவலில் இருக்குது. நேரில் பார்க்குறப்போ நிறையா மக்கள் அதை பார்த்து ரசிக்கிறாங்க. அண்ட் நாளைக்கு காலையில் நம்ம திரும்ப இந்த ஸ்பாட்டுக்கு வருவோம். ஸ்பாட்டுக்கு வந்துட்டு தேரை எப்படி இழுத்துட்டு போகிறாங்க அண்டு என்னென்ன எப்படியெல்லாம் ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க எல்லா மக்களும் சேர்ந்து அப்படின்றத பார்த்து ரசிப்போம். அண்ட் முக்கியமான விஷயம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 9:20 ஆயிடுச்சு. நாளைக்கு காலையில் இதே பிளேஸ்க்கு வந்து vlog-அ கண்டினியூ பண்ணலாம்.
The next day.
இப்போ மார்னிங் டைம் பார்த்திங்கன்னா 7 o'clock ஆக போகுது. டூ வீலரில் தான் போக போகிறேன். நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு vlog-அ கண்டினியூ பண்ணுறேன்.
A few minutes later.
அவ்வளோதாங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. எங்கடா இங்கே இருந்த கிணத்த காணுங்கிற மாதிரி எங்கடா இங்கே நின்று தேரை காணும், நேற்று நைட்டு தானே பார்த்தேன் காணுமே அப்படின்ட்டு பக்குன்னு போயிடுச்சு. அப்புறம் பக்கத்தில் விசாரித்து பார்க்கவும் தான் அவங்க சொன்னாங்க, ஆக்சுவலாக தேர் கிளம்பி 6 மணிக்கே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம போனது 7:15க்கு. ஸோ இனிமேல் நம்ம தேரை நோக்கி நம்ம பயணம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. தேர் பார்த்திங்கன்னா அங்கே தூரத்தில் நிற்கிது. இவ்வளோ பேரையும் நம்ம ஓவர்டேக் பண்ணி தேரை போய் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேருக்கு ரொம்ப முன்னாடியே வந்துட்டோம். இங்கே வந்து முன்னாடி கோலாட்டம் ஆடுறவங்க, ட்ரம்ஸ் அடிக்கிறவங்க அந்த மாதிரியெல்லாம் முன்னாடி நடக்குது. ஸோ அதை நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அந்த ட்ரம்ஸ் அடிக்கிறத பார்த்துட்டு அப்படியே நேராக போய் தேரை பார்ப்போம்.
அப்பா செம்ம வைபாக இருந்துச்சு. அண்ட் சவுண்டில் காதே கிழிஞ்சிரும் போல், அந்த அளவுக்கு செம்ம சவுண்டு. அண்ட் இப்போ நம்ம தேரை நோக்கி போகலாம். அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பல்லாக்கு வரும். மொதல் பல்லாக்கில் பிள்ளையார் இருப்பாங்க, ரெண்டாவதாக வர பல்லாக்கில் முருகன் வள்ளி தேவானையோட இருப்பார். அண்ட் அதுக்கடுத்து வர்றது தான் நம்ம தேர். தேருக்குள்ளே சிவனும் பார்வதியும் இருப்பாங்க. ஸோ அவங்கள வச்சு தான் தேரை வந்து வடம் பிடிச்சு இழுத்துட்டு வருவோம். 4 வீதி, மொத்தம் 4 வீதியிலையும் உலா வரும். அண்ட் தேர் நின்ன வீதி பார்த்திங்கன்னா மேலே வீதி, அதுக்கு அடுத்து வர்றது வடக்கு வீதி, அப்புறம் கீழே வீதி, தெற்கு வீதி, திரும்ப மேலே வீதிக்குள்ளே போய் அதே இடத்துல தேர் நின்றும். ஸோ மக்கள் கூட்டம் வந்து போக போக பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாகிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து தேரை பார்க்குறதுக்கு வந்து வந்திருக்காங்க. எல்லா மக்களும் சேர்ந்து ஒரே இடத்துல செலப்ரேஷன் பண்ணுற விழா அப்படின்னா அது இந்த தேர் திருவிழா தான். ஸோ எல்லாருமே முகத்துலேயும் நல்ல ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்குது. நிறையா பேர் வந்து பார்க்க வந்திருக்காங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தேரோட மொத்த உயரம் பார்த்திங்கன்னா 40 அடி. அப்பா கேட்கவே பிரமிப்பாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கோலாட்டம் ஆடிக்கிட்டு வராங்க அப்படின்ட்டு. நம்ம இப்போ முன்னாடியோட ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோங்க. அந்த இடத்துல தேர் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நம்ம போகிறதுக்குள்ளே எப்படியும் வடம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளும் போய் வடம் பிடிச்சி இழுத்து பார்ப்போம். ஆனால் அந்த இடத்துல ரொம்ப கூட்டமாக இருக்குது. எப்படி போய் வடம் பிடிச்சி இழுக்க போகிறோன்னு தெரில. அந்த இடத்துல வந்து விட மாட்றாங்க. ஸோ போலீஸ்லாம் வந்து அந்த கயிறை பிடிச்சி இழுக்கிறவங்கள மட்டும்தான் அங்கே வந்து அலோடு, மற்றவங்க வந்து அலோடு கிடையாது. ஒரு மஞ்சள் கலர் கயிறை கட்டி பார்க்க வரவங்களெல்லாம் சைடில் நிற்க வச்சுருக்காங்க. தேரை பிடிச்சி இழுக்கிறவங்க மட்டும்தான் அந்த மஞ்சள் கலர் கயிறுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து தேரை பிடிச்சி இழுக்க முடியும். ஐ மீன் அந்த வடத்தை பிடிச்சி நம்ம தேரை இழுக்க முடியும். ஃபைனலாக நம்ம வடம் பிடிச்சு இழுக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். ஆனால் கூட்டம் இருக்குங்க, பயங்கர கூட்டம். நிறையா பேர் தள்ளிக்கிட்டு போகிறாங்க. அவங்க பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கு அவங்க வந்து தேரை வந்து இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. இந்த மஞ்சள் கலர் கயிறு தெரியுதுல, அந்த மஞ்சள் கலர் கயிறை தாண்டி தான் நம்ம போய் வந்து தேரை இழுக்கணும். அங்கே பச்சை கலர் கொடி காட்டுறாங்க தெரியுமா, அந்த பச்சை கலர் கொடி காட்டும் போது தான் நம்ம தேரை வந்து பிடிச்சு இழுக்கணும். உள்ளே போகிறதுக்கே ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. எந்த சைடு வழியாக போகிறது, எப்படி போகிறதுனே தெரில. ஸோ நானும் உள்ளே போய் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஒரு வழியாக இந்த கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சு நம்மளும் உள்ளே வந்தாச்சு. ஆனால் கயிறு ரொம்ப மொத்தமாக இருக்குங்க. அண்ட் என்னால் இந்த வடத்தை பிடிச்சி இருக்கிற வீடியோ மட்டும் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா கூட்டம் அங்கே அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு.
அதனால நான் கொஞ்சம் தூரம் மட்டும் பிடிச்சி இழுத்துட்டு வெளியில் வந்துட்டேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தேர் வந்து நிற்கிற இடம் கொஞ்சம் நம்ம பக்கத்தில் போய் பார்க்குற மாதிரி இருக்குது. அண்ட் இப்போ வந்து தேரில் வந்து தீபாராதனை காட்ட போகிறாங்க. சிவன் பார்வதிக்கு வந்து தீபாராதனை காட்ட போகிறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அட்லாஸ்ட் தீபாராதனை காட்டி முடிச்சிட்டாங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். பட் வீடியோ கொஞ்சம் கிளியராக இல்லை, ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம எடுக்கிறதுனால கரெக்டாக பர்ஃபெக்டாக கிளியராக இல்லைங்க. அண்டு இப்போ தேர் வடத்தை பிடிச்சி இழுப்பாங்கள்ல, அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக காட்டுறேன். இந்த தேரோட்டத்தோட ஸ்பெஷலே என்னென்னா, எல்லா மக்களும் ஒத்துமையாக சேர்ந்து அந்த தேரோட வடத்தை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்கல்ல, அதுதாங்க. அண்ட் பின்னாடி வந்து ஜேசிபி வச்சு தள்ளுறாங்க, முன்னாடி மக்கள் எல்லாம் சேர்ந்து வடத்தை பிடிச்சி இழுத்து அந்த தேரை வந்து இழுத்துட்டு போகிறாங்க. ஃபைனலாக நம்ம எண்ட் ஆஃப் the section வந்தாச்சு. எவ்வளோ அழகாக அந்த தேர் நம்மளை பொறுமையாக ஆடி அசைஞ்சு கடந்து போகுதுன்னு பாருங்கள். பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த தேரோட்ட விழாவை என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுக்கோங்க. அண்ட் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க, மோர் கொடுத்துட்டு இருந்தாங்க, அண்ட் தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் நம்மளோட காவல்துறையினர், மாநகராட்சியில் வேலை பார்க்குற ஊழியர், இவங்க எல்லாமே சேர்ந்து தான் இந்த இடத்த வந்து பக்காவாக ரெடி பண்ணி தேர் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி எல்லா பொதுமக்களையும் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லார் சார்பாக சேர்ந்து ஒரு நன்றி இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.